Pebbles Tamil.
வெகு காலத்துக்கு முன்பு கமலாசுரன் என்னும் கொடிய அசுரன் வாழ்ந்து வந்தான். கர்ண ஆற்றின் அருகில் இருந்த காட்டில் வசித்து வந்த அவன் அப்பாவி மனிதர்களை கொன்று வந்தான்.
கமலாசுரன் வருகிறான், ஓடுங்கள், தப்பிக்கலாம், ஓடுங்கள்.
கதவை சாத்துங்கள், வெளியே போக வேண்டாம். கமலாசுரன் நம்மை கொன்று விடுவான்.
<laughs> என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது. கதவை உடைத்து நான் வருவேன். கமலாசுரன் என் கால்நடைகளை எடுத்துச் செல்கிறான். <laughs> எல்லோரும் என்னை கண்டு பயப்படுகிறார்கள். அங்கே ஒரு கொழுத்த எருது இருக்கிறது.
உனக்கு அவ்வளவு நஷ்டம் இல்லை. நீ ஒரு எருதை தான் இழந்தாய். ஆனால் அவன் என் வயலையே நாசம் செய்து விட்டான்.
எங்கே செல்கிறீர்கள்?
இந்த நகரத்தை விட்டே போகிறோம். இங்கே உயிருக்கு பாதுகாப்பே இல்லை. கமலாசுரன் நம்மை கொன்று விடுவான்.
உங்களால் போக முடியாது. கமலாசுரன் பாதையை அழித்து விட்டான்.
<laughs> இங்கிருந்து ஓடிப் போகிறீர்களா? உங்களை எல்லாம் நான் கொன்று விடுவேன். <laughs> கடவுளே, இந்த கொடிய அரக்கனிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள்.
நாராயண நாராயண.
நாரத முனியே, வணங்குகிறேன். என்ன செய்தி?
விநாயக பெருமானே, கொடிய அரக்கன் கமலாசுரன் நாளுக்கு நாள் பலம் பெற்று வருகிறான். தன் கொடிய செயல்களால் அவன் மக்களை துன்புறுத்தி வருகிறான். உங்கள் ஒருவரால் மட்டுமே அந்த மக்களை காப்பாற்ற முடியும்.
நான் நிச்சயமாக அவனை கொன்று மக்களை காப்பாற்றுவேன்.
நாராயண நாராயண.
விநாயகப் பெருமான் போர் செய்ய அனுமதி கேட்பதற்காக தன் குரு பராசர முனிவரை காணச் சென்றார்.
வரவேண்டும் விநாயகனே.
குருவே, வணங்குகிறேன். கர்ணா ஆற்றுக்கு அருகே இருக்கும் மக்களை கமலாசுரன் என்னும் கொடிய அரக்கன் துன்புறுத்தி வருகிறான் என்பது தாங்கள் அறிந்ததே. நான் அப்பாவி மக்களை காப்பாற்ற வேண்டியுள்ளதால் கமலாசுரனுடன் போரிடுவதற்கு தாங்கள் அனுமதி தர வேண்டும்.
நான் உன்னை பற்றி பெருமிதம் கொள்கிறேன். உன்னுடைய புத்தி கூர்மையிலும் வலிமையிலும் சமயோசித புத்தியிலும் நான் முழு நம்பிக்கை வைத்திருக்கிறேன். இதுவரை நான் பார்த்ததில் நீதான் வலிமை மிக்க வீரன். செல், வெற்றி உனக்கே.
கர்ணா ஆற்றங்கரைக்குச் சென்ற விநாயகப் பெருமான் கமலாசுரன் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டார்.
யார் நீ? என்னுடைய உறக்கத்தை கலைக்க என்ன துணிச்சல் உனக்கு?
நெருங்கிப்பார் கமலாசுரனே, மரணம் உன் முன்னால் நிற்கிறது. நீ உயிர் பிழைக்க கடைசி வாய்ப்பு அளிக்கிறேன். இந்த இடத்தை விட்டு ஓடிப்போ. இனி ஒருபோதும் மக்களை துன்புறுத்தாதே.
<laughs> நான் யார் என்று உனக்கு தெரியவில்லை. இங்கிருந்து ஓடிப்போய்விடு. இல்லை என்றால் என் ஆற்றலாலும் ஆயுதத்தாலும் உன்னை நசுக்கி விடுவேன்.
இந்த வெற்று பேச்சை வேறிடம் வைத்துக்கொள். நான் உன்னை கண்டு பயப்படவில்லை. உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இங்கிருந்து ஓடிப்போய்விடு.
விநாயகப் பெருமான் கூறிய வார்த்தைகளை கேட்ட கமலாசுரன் மிகுந்த கோபம் கொண்டு அவரை தாக்கினான். சண்டை ஆரம்பமாயிற்று. அது எல்லார் கவனத்தையும் ஈர்த்தது. கடவுளர் எல்லாரும் கவலையுற்று விநாயகப் பெருமானின் வெற்றிக்காக பிரார்த்தனை செய்யத் தொடங்கினர். கமலாசுரன் மிகவும் வலிமை வாய்ந்த திறமையான போர்வீரன். விநாயகப் பெருமானும் எவ்விதத்திலும் குறைந்த வலிமை உள்ளவர் அல்ல. அவரும் வலிமையும் திறமையும் மிக்கவர். இருவரும் வீரத்திலும் வலிமையிலும் சமமானவர்களாக இருந்ததால் யார் போரில் வெற்றி பெறுவார்கள் என்பதை யூகிக்க முடியாமல் இருந்தது. கடைசியாக சூரியாஸ்தமனத்துடன் போர் முடிவுக்கு வந்தது. மறுநாளும் அது தொடர்ந்தது. இரண்டு பக்கமும் வெற்றி வாய்ப்பு வந்து கொண்டே இருந்தது. கமலாசுரன் தன் மாய வித்தைகளாலும் தீய தந்திரங்களாலும் விநாயகப் பெருமானை அழிக்க நினைத்தான். கமலாசுரன் பல்வேறு மிருகங்களையும் வாகனமாக கொண்டு போர் புரிந்தான். வாகனம் எதுவும் இல்லாத விநாயகப் பெருமான் மிகுந்த சிரமத்துடன் கமலாசுரனை எதிர்க்க நேரிட்டது.
கர்க முனிவரே, விநாயகனுக்கு போரிடுவது கடினமாக இருப்பதாக தோன்றுகிறது.
விநாயகருக்கு ஏற்ற வாகனம் இல்லை. நான் அவருக்குரிய வாகனத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன்.
கர்க முனிவர் அன்றிரவு விசேஷமான யாகம் ஒன்றை செய்தார். அதிலிருந்து தெய்வீக மயில் ஒன்று எழுந்தது, விநாயகப் பெருமானுக்கு வாகனமாக. மறுநாள் தெய்வீக மயிலை வாகனமாக கொண்டு விநாயகப் பெருமான் எளிதாக போரிட்டார். போரின் முடிவில் கமலாசுரன் பலத்த காயமடைந்தான். அவன் பூமியில் விழுந்தபோது அவன் மார்பில் திரிசூலத்தால் தாக்கினார். கமலாசுரனின் உடல் நான்காக பிளந்தது. அந்த இடத்தில் மயில் விநாயகப் பெருமானுக்கு பேருதவியாக இருந்தது.
Pebbles Tamil.